அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
உள்ளத்துக்குள்ளே உணர வேண்டும், உள்ளும் புறம்பும் அறிய வேண்டும், மெல்ல கனலை எழுப்ப வேண்டும், வீதி புனலில் செலுத்த வேண்டும், கள்ள புலனைந்தும் கடிந்து விட்டு தெல்ல தெளிவான பரஞ்சோதி தோன்றுமேன்னா. அப்படி இருந்தீன்னா நீ கடவுளை பார்க்கலாம். ஊர் ஊரா சுத்துனீன்னா கடவுளை பார்க்க முடியாது. கலர் கலரா துணி கட்டுறதால கடவுளை பார்க்க முடியாது. மனசை வெள்ளையாக்கி, அதுக்கு தான் கோவிலில் தேங்காய் உடச்சி வச்சான். மேலே நாரும் மட்டையும் ஓடுமா இருக்கிறடா நீ, என்னைக்கு நீ இந்த மாதிரி வெண்மையான நிறமா ஆ மாறுறியோ அன்னைக்கு நீ கடவுளோட கலப்படான்றதுக்கு தான் கோவிலில் தேங்காய் உடச்சி வச்சான். இல்லைன்னா தேங்காய் நான் சட்னி அரைக்க போகிற சாமி ஏற்றும் போய் தேங்காய் எதுக்கு உடச்சி வச்சான்? சாமி பக்கம் உடைக்கிற, சாமிக்கு உடைக்கிற தேங்காய் சாமி பக்கம் வைக்கிறதுல நம்ம பக்கம் தான் வச்சுக்கிறோம். எதுக்கு நம்ம பக்கம் வச்சான்? நீ கடவுளை வழிபடும் போது இப்படி வெண்மையா இருக்கணும். இந்து கோயில்களில் போனீன்னா காவி அடிச்சிருப்பான் செவுத்துல, வெளியே வெள்ளை அடிச்சிருப்பான், பட்டை பட்டையா இருக்கும். ஆனால் உள்ளகிற காம்பவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை அடிச்சிருப்பான். அது ஏன் அப்படி அடிச்சிருக்கிறான்? வெளியவும் ஒரு கலர் அடிச்சுட்டு உள்ளும் ஒரு வெள்ளை அடிச்சுட்டு போடலாமே, இது முட்டாள்தனமா இல்லையா? பட்டை பட்டையா நல்லா இருக்கிற செவுத்துல பட்டை பட்டையா போட்டு வைக்கிறது அப்படின்னா இல்லை, அறிவாளித்தனமாக போட்டிருக்கிறோம். வெளியே நீ கெட்டவனா இருக்கலாம், உள்ளே வெளியே நீ நல்லவனா இருக்கலாம். ஆனால் கோவிலுக்குள்ள போனீன்னா நல்லவனா மட்டும் இருக்கணும்டான்றதுக்கு, வெள்ளை உள்ளத்தோடு இருக்கணும்டான்றதுக்காக தேங்காய் உடச்சி வச்சா உள்ள வெண்மையாக அடிச்சு வச்சா சொன்னாங்க. இதெல்லாம் நமக்கு புரியல. புரியாம நம்ம கடவுள் வழிபாடு கடவுள் வழிபாடு, நான் கோயிலுக்கு போகிறேன், குளத்துக்கு போகிறேன், குட்டைக்கு போகிறேன்னுக்கிறாங்க. கோயிலுக்கு போகும்போது மன சங்கடம். கோயிலில் போய் அஞ்சு நிமிஷம் நின்னேன்னா மனசாந்தி. திருப்பி கோயிலை விட்டு வெளியே வந்தீங்கன்னா மனசங்கடம். இது மனிதனுடைய இயல்பாகி போச்சு. ஆனால் மனிதன் தேட வேண்டியதை விட்டுட்டான். இவன் எதுக்காக ஜனனம் பண்ணான்? எண்பத்தி நாலாயிரம் கோடி ஜீவராசிகள் இருக்குது. அதில் எதுக்கும் கடவுள் தெரியாது. ஆனால் அத்தனையும் தாண்டி தான் நம்மளும் வந்திருக்கிறோம். ஒவ்வொரு பிறப்பிலும் ஒவ்வொன்றா மாறி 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 க கடைசி பிறவி மனித பிறவிக்கு வந்துக்கிறோம். இந்த மனித பிறவியில கடவுளை அடையறதுக்காக நமக்கு எல்லா அமைப்பும் உடல்ல கொடுத்துருக்குறோம். ஆனால் இந்த கடவுளை அடையறதுக்காக வந்த உடலை விட்டுட்டு ஆசைன்ற மாயை நம்மளை மறைச்சி கடவுளை தேடாத ஆசை, பாசம், காமம் இது மூணுலையும் விழுந்துடும். விழுந்துட்டு நம்ம எதுக்காக வந்தோமோ அதை மறந்துடுறோம்.
ஆனால் எதுக்காக வந்தோமோ அதை மறக்கிறோம். ஆனால் கடைசி காலத்தில் அதுதான் ஞாபகத்துக்கே வருது. மற்றது எல்லாமே நம்மளை விட்டு ஆசை போச்சு, பாசம் போச்சு, காமம் போச்சு. கடவுளே என்னை ஏன் வச்சுங்கிற, கடவுளே ஏன் வச்சுக்கிற, நான் சித்திரவதைப்படுறேன்னு, எனக்கு சாவு வராதா, என் ஓலையை எடுக்க மாட்டியா, என் கணக்கை பார்க்க மாட்டியான்றோம் கடைசி காலத்தில். ஆனால் அதை நல்லா இருக்கும்போது தேடுனா நீ நல்ல நிலைக்கு மாறுவ. ஆனால் அதை தேடுறதில்லை. இந்த மூணு மறைச்சிடுது அவங்கள. கடைசி காலத்தில் தேடும்போது பயன் தராமல் போயிடுது. இது மாதிரி மக்கள் துன்பப்பட்டு மடியிறான். என்ன பண்ணுறது? இதை தான் இவ்வளோ காலம் நாற்பது வருஷமாக இந்த மக்களுக்கு நான் என்னால் என்ன முடியுமோ, எனக்கு என்ன தெரியுமோ எல்லாம் எனக்கு தெரியும். நான் எப்பவும் பேசுனதில்லை, பேசவும் மாட்டேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை இந்த மக்களுக்கு, உலக மக்களுக்கு சொல்லிங்கிறேன்.
ரோட்டில் கும்பல் கும்பலாக சின்ன பசங்க என்ன பண்ணால் உட்காந்து பேசுவாங்க, அரட்டை அடிப்பாங்க, போகிறவங்களாம் கிண்டல் பண்ணுவாங்க. கேட்டால் இது என் ஏரியா, நான் அப்படி தான் பண்ணுவேன்னுவான். சரிடா, உன் ஏரியா தான், நீ அப்படி தான் பண்ணுவ, உன் ஏரியாவில் உன் குண்டும் குழியுமா இருக்குது, ரோடெல்லாம் இருக்குது, உன் ஏரியா தானே, அதை கொஞ்சம் மண்ணு போட்டு ரொப்பி நாலு பேர் பயன்படுற மாதிரி பண்ணுடா, அப்போ உன் ஏரியா சொன்னேன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் அப்படி யாராவது பண்ணுறோமா? யாரும் பண்ணுறது கிடையாது. தவறான வழக்குக்கு நான் உரிமை கொண்டாடுறேன். தப்பு பண்ணிவிட்டு அதை வெக்கி தலை குனியாமல் அதையே நான் திமிரா பேசுகிற அளவுக்கு இந்த உலகம் போயினாகுது. அப்போ இந்த உலகத்தை பற்றி நான் கவலைப்படலாமா? அதுதான் சொல், உலகத்தை பற்றி கவலைப்படுறதுக்காக நீ வரலை. எவன் படைச்சானோ அவனு அந்த பொறுப்பு. நான் புள்ளையே காப்பாற்ற முடியாமல் கவலைப்பட்டுக்கிறேன், அதை சரியாக படிக்க வைக்க முடியல, அதுக்கு வேலை வேலைக்கு துணி சாப்பாடு போட முடியல, தேவையான துணிமணி எடுத்து கொடுக்க முடியல. அப்போது என்னோட குடும்பத்தையே என்னால் காப்பாற்ற தெரியலன்னா நான் உலகத்தை பற்றி கவலைப்படுறதுக்கு நான் ஆள் இல்லை. எவன் படைச்சானோ அது அவனோட பொறுப்பை விட்டுட்டு என்ன நான் கரை சேர்க்கறதுக்கு வழி என்ன, எதை பண்ணால் நான் கரை சேருவேன் அப்படின்னு சொன்னால், இந்த மூச்சானது வெளியே உள்ளேயும் போகிற வரைக்கும் கவலைகள் நம்மளை தொடர்ந்து வந்துக்கினே தான் இருக்கும். அப்போ எப்படிப்பா கவலையிலேருந்து நம்ம தப்பிச்சு போடலான்னு சொன்னால், இந்த மூச்சு எனக்குள்ளே ஒடுங்கினா மட்டும்தான் கவலைக்கான மருந்து, அது மட்டும்தான். நிறைய பேர் கவலை, உள்ளே இறந்துட்டான், அந்த கவலை யாராலும் தீர்க்கவே முடியாது. யாராவது தீர்க்க முடியுமா? இன்னொரு தத்து எடுத்தால் கூட தான் பெற்ற புள்ள இல்லைன்ற கவலை தான் இருக்கும். சரி இந்த புள்ளையை வளர்க்கலாமேன்ற கவலை, அதை பற்றி அந்த கவலையை தீர்க்கிறதுக்கு மருந்தாக இருக்காது. ஏன்னா வாழக்கூடிய நாளில் பெற்றவங்களுக்கு நான் போயிட்டா கூட பரவாயில்ல, நான் போனால் கூட அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாம் அப்பா அம்மாவும் நினைக்கிறாங்க. தன்னைத்தானே அழிச்சிக்கின்னு ஒரு ஜீவன் இருக்குதுன்னு சொன்னால் அது பெற்றவங்களை தவிர வேறு யாருமே கிடையாது. தனக்கு பசி எடுக்கும், என் புள்ள சாப்பிட்டோம், தனக்கு ருசியான பொருள் கிடைச்சால் கூட தான் பிள்ளைங்க சாப்பிட்டோம் அப்படின்னு தனக்கு கிடைச்சது எல்லாம் நான் அனுபவிக்கலை, தன் தான் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை தாண்டி வந்தால் கூட இப்போ கிடைச்ச வாழ்க்கை கூட எனக்கு வேணாம்ப்பா, பசங்க நல்லா இருக்கட்டும், பசங்க நல்லா படிக்கட்டும், அவங்க எதிர்காலம் நல்லா இருந்தால் அது போதும் எனக்குன்னு தன்னைத்தானே அழிச்சிக்கின்னு ஒரு ஜீவன் வாழுது அப்படின்னு சொன்னால் அது பெற்றவங்கன்ற அந்த அம்மா அப்பான்ற அந்த ஒரு ஜீவன் மட்டும்தான்.
அப்போ அவங்களுக்கு நாம் காலம் ஃபுல்லாக கடமைப்பட்டவங்களாக இருப்போம், இருக்கணும். விதிவசமாக ஒரு சிலருக்கு அந்த மாதிரி ஒரு குடுப்பனை இல்லாமல் கூட போயிடும். அம்மானாலே கருணையானவங்க தான். ஆனால் ஒரு நாலு புள்ள இருக்குதுன்னா ஒரு அம்மாவே என்ன பண்ண, யாரோ ஒரு புள்ள மேலே அக்கறையாக இருப்பாங்க, யாரோ ஒரு புள்ள மேலே ஒரு மாதிரி கோபமாகவே இருப்பாங்க, கோபமாக இருப்பாங்க. அவன் தலைச்ச புள்ளையாக இருக்கலாம், கடைசி புள்ளையாக இருக்கலாம். பெரும்பாலும் கடைசி புள்ள மேலே தான் எல்லாருக்கும் பாசம் அதிகமாக இருக்கும். இந்த தலைச்ச புள்ள தான் ஊரில் இழிச்சவன் யாரானா இந்த தலைச்ச புள்ள தான். ஏன் கடைசி புள்ளையும் அவங்க பெற்றவங்க தான், தலைச்ச புள்ளையும் அவங்க பெற்றவங்க தான். ஏன் இந்த தடுமாற்றம், ஏன் அப்படிலாம் வருது அப்படின்னு சொன்னால், ஏன் அந்த தடுமாற்றம் ஏன் வந்தது? அம்மானாலே கருணையானவங்க தானே. அம்மானா தெய்வத்துக்கு சமமாக சொன்னாங்களே, தெய்வம் யாரையும் பாகுபாடு பார்க்கலையா? அப்போ தான் பெற்ற பிள்ளைங்களையே ஒரு புள்ளைய நல்லா பார்க்குறது, ஒரு பிள்ளைய எப்படி கேட்டு போனானா, சொன்ன சாப்பிட்டானா சாப்பிடலன்னா, அது படித்தான்னா படிக்காமல் போனா என்ன அப்படின்ற மாதிரி போதும். இதுக்கு காரணம் என்னென்னா, அங்கே ரெண்டு பேருக்கு முதல்ல முடிச்சு போட்டாங்க பாருங்க, அங்கே வேணா ஆயிடுச்சு. பொருத்தம் இல்லாத ரெண்டு பேரும் ஒன்றா கூடி கலந்தாங்கன்னு சொன்னால் அங்கே என்ன ஆகும்னா, ரெண்டு பேருக்கும் வந்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் வெறுப்பாக தான் இருக்கும். ரெண்டு பேருக்கும் பிடிக்கல. அதுக்குதான் எப்பா என்ன கூட்டம் போனாமா, உனக்கு பிடிச்சதா மாப்பிள்ளையா, எப்பா உனக்கு பிடிச்சிக்குதா பொண்ணு அப்படின்னு கேட்பாங்க. ரெண்டு பேரும் ஒத்துப்பட்டு போனாங்கன்னா அதுக்கு பிறக்கிற புள்ள மேலே பாசம் இருக்கும். ரெண்டு பேரும் ஒத்துப்படல, ரெண்டு பேரும் ஏதோ ஒரு கம்பல்சரியில் கல்யாணம் பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் இவங்க ரெண்டு பேரும் வெளிப்பார்வைக்கு புருஷன் பொண்டாட்டியா இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு தனி உலகம் இருக்குது. அந்த உலகத்தில் அவங்க ரெண்டு பேரும் கீரியும் பாம்பாக தான் இருப்பாங்க. இப்படி கீரியும் பாம்புமா இருக்கக்கூடிய குழந்தை பிறந்ததுன்னா அம்மா என்ன பண்ண, இந்த பொண்டாட்டி என்ன பண்ணாங்க, இந்த புருஷன் மேலே இருக்கிற கோவத்தை எல்லாம் முதல் தடவை பிறந்தது பாருங்க, அது இந்த கோவத்தெல்லாம் வாங்கிறதுக்குன்னே வரம் எடுத்து வந்தது. ஏன்னா புருஷனை அடிக்க முடியாது, புருஷனை திட்ட முடியாது. ஒரு குழந்தை நல்லா வேலை செய்யுது, அம்மா சொன்னதெல்லாம் கேட்குது. டேய் இந்த கோட்டில் நில்றானா அப்படியே நிற்குது அப்படின்னா அந்த அம்மா என்ன சொல்லுவாங்க, அப்பா நான் பெத்த புள்ள, நான் சொன்னதெல்லாம் செய்கிறான், நீ தான்டா என் புள்ள அப்படின்னு சொல்லுவாங்க. அதே புள்ள ஒரு கொம்பு முளைச்சோ ஏதோ ஒன்று ஆயிடுச்சு ஏடா கூட பண்ணிட்டான், சொல் பேச்சே கேட்கலன்னா அவன் என்ன சொல்லுவாங்கன்னா, அப்பனை உரிச்சு வச்சுக்குது. அவன் தான் முட்டா பேசுன்னு பார்த்தா அவனுக்கு பிறந்தது, அவனுக்கு பிறந்தது, அவனுக்கு பிறந்ததும் அதே மாதிரி வந்தது, நான் எதைன்னு பார்க்கறது அப்படின்வாங்க. அப்போது தான் கணவன் மேலே இருக்கிற கோபத்தை அவன் மேலே காட்ட முடியாதனால அந்த முதல்ல ஒரு குழந்தை பிறகு பாருங்க, அந்த கோபமெல்லாம் அந்த குழந்தை மேலே வெளிப்படும். சரி, இது இப்படியே இருக்குமா அப்படின்னா, இது காலம் என்ன பண்ணும், எல்லாத்தையும் மாற்றக்கூடிய சக்தி காலத்துக்கு மட்டும்தான் இருக்கும். ஆறுவது சினம். எப்பா கோபம்னா அது ஆறணும். யார் சொன்னது? ஔவையார் சொல்கிறாங்க. எப்பா கோபம்னா ஆறுனா தாண்டா அதுக்கு பேர் கோபம். ஆறவே இல்லை என் மனசில் வச்சுன்னு என்னைக்குன்னு ஒரு நாள் பார்த்துன்னு இருந்தேன்னா அது கோபம் இல்லைடா, அது பேர் வஞ்சம். ஒரு திருடன் ஒரு வீட்டில் எப்படி களவானான்னு எப்படி நாள் கணக்காக காத்துனுக்கிறானோ அந்த மாதிரி காத்துனுக்கிறடா, அதுக்கு பேர் கோபம் நினச்சிக்காத, முட்டாத்தனமாக பண்ணாத. கோவம்னா அப்படி வந்து அப்படி மறைஞ்சிடணும். ஐயா கோவப்படுவார், ஏண்டா இது என்ன இடம், இங்கே வந்துக்கிறோமே நம்ம என்ன கேட்கணும் அப்படிலாம் தெரியாமல் வாய்க்கு வந்ததெல்லாம் ஏதோ பொண்டாட்டிக்கிட்ட பேசுகிற மாதிரி இங்கே வந்து பேசுகிறீங்களே, இதெல்லாம் நியாயமாக தான் திட்டுவார். ஆனால் திட்டினே இருப்பார். ஆனால் இல்லை சொல்லிட்டு சரி என்ன பண்ண வந்துட்டேன், இவ்வளோ தூரம் வந்துட்டேன் என்ன நம்பி, அதுக்கும் பதில் சொல்லுவார். அப்போ கோவம்னா உடனே அடுத்த செகண்ட் அது மாறணும். வெளிப்படுத்தின உடனே அதை பற்றி தடையுமே இருக்கக்கூடாது. அதுக்கு பேர் தான் கோவம். ஆனால் இன்னைக்கு யாராவது அப்படி கோவப்படுறோமா? ஒரு அண்ணங்கிட்ட சண்டை, ஒரு தம்பிக்கிட்ட சண்டை, குடும்பத்திலே நமக்கு உள்ள சண்டை, அம்மா அப்பா கிட்ட பேசாத ஆள்லாங்கிறாங்க. சாமி நான் அம்மா அப்பா கிட்ட பேசி இருபது வருஷம் ஆகுது சாமி. இருபது வருஷம் ஆகுதா? ஏன் சாமி பேசலை? எங்கள் ரெண்டு பேருக்கும் பிடிக்கவே இல்லை. அவங்க சொல்கிறது நான் கேட்க மாட்டேன், நான் சொல்கிறது அவங்களுக்கு புரியல, அதனால சண்டை சாமி அப்படின்னாங்க. இதுக்கு பேர் சண்டையே இல்லைப்பா. இதுக்கு பேர் என்ன அர்த்தம்? வஞ்சத்தை வெளிப்படுத்துறது. அப்போ காலம் எல்லாத்தையும் மாற்றணும். அப்போ கோபமும் காலத்துக்கு ஒரு டைம் கொடுத்தாங்கன்னா சொல்லுவாங்க, அப்பா கோவப்பட்டியா கொஞ்ச நேரம் உக்காரு, மூச்சை நல்லா இழுத்து விடு. இப்போ டாக்டர்னு சொல்கிறது, கோவம் வரும்போது இல்லை டென்ஷனாக இருந்தேன்னா நல்லா மூச்சை இழுத்து விடு, அந்த டென்ஷன்லாம் கொஞ்சம் மாறும். இல்லைன்னா ஒரு டம்ளர் தண்ணி கொடு, அந்த அந்த சூழ்நிலை கொஞ்சம் மாறும், மாறினதுக்கப்புறம் நீ தெளிவாயிடும் அப்படின்னு. அப்போ காலம் என்ன பண்ணுது, இந்த முதல் பிள்ளைக்கு மேலே இருந்த கோபம் நாளாக நாளாக இந்த புருஷனை என்ன பண்ணுவாங்க, அம்மாவே ஏற்றுப்பாங்க. நமக்கு வாய்ச்சது அவ்வளோதான், இது கூட தான் வாங்கணும்னு முடிவாகி போச்சு. சரி எங்கேயோ ஒரு இடத்துல அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி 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 என்ன பண்ணுவான், புருஷனும் ஒரு அடி இறங்கி வந்துடுவாரு, பொண்டாட்டியும் இறங்கி வந்துவார். இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்க. இப்போ ரெண்டு பேரும் அந்யோன்யமாயிடுவாங்க. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தர் இப்போ புரிஞ்சுக்கினாங்க. ஆரம்பத்தில் இவங்க அப்பன் சோத்தை துண்டு போட்டு இவன் வாழ்ந்துட்டான், இவங்க அம்மா போட்ட சோத்தை துண்டு போய் இந்த அம்மா வாழ்ந்துட்டாங்க. இந்த ரெண்டு பேரும் நான் என்ற ஆணவத்திலேயே ஒன்றா சேருவாங்க. நான் இப்படி தான் இருப்பேன். இப்போ அது வரை கூட கட்டி கொடுக்கும்போதே சொல்லுவாங்க, நீ இப்போவே இழுத்து பிடிச்சாதான் அவன் கூடவே இருப்பான், விட்டுட்ட அப்படின்வான். மருந்து குத்து அனுப்புவாங்க கூடவே. அப்போ ஏற்கனவே ஒரு குழப்பம், தான் வா சந்தோஷமாக வாழ்ந்தேன், நான் சுதந்திரமாக இருந்தேன், இப்போ இன்னொரு வீட்டுக்கு போக போகிறேன், அங்கே எப்படி இருக்குமோ, அந்த மனுஷாலாம் எப்படி இருப்பாங்களோ ஒரு பயத்தோடு போகிறவங்களுக்கு இங்கேருந்து அனுப்புகிறவங்க இதெல்லாம் சொல்லி சொல்லி விஷம் போடுற மாதிரி போட்டால் அவங்க ரெண்டு பேரும் எப்படி சேர்ந்து வாழ்வாங்க? அப்போ இந்த முதல் அடி புரிஞ்ச முதல் குழந்தை மேலே விழுந்துச்சு. நாளாக நாளாக இதெல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு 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 ரெண்டு பேரும் அந்யோன்யமாயிடுவாங்க. எப்பா நீ வந்தால் தான்ப்பா சாப்பிடுவேன் அப்படின்னு உட்கார்ற அளவுக்கு ஒரு அந்யோன்யம் ஆனதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தை மேலே அவங்களுக்கு அளவு கடந்து பாசம் இருக்கும். அப்போ இந்த குழந்தை எப்போ வரும்? கடைசியாக தான் வரும். புரியுதுங்களா? அப்போது இதெல்லாம் நம்ம நடைமுறையில் பார்க்குறோம். ஒரு தாயாக இருந்தாலும் அவங்களோட அந்த கோபதாபங்களை ஒரு குழந்தை மேலே காட்டுற சூழ்நிலை வருது. அப்போ இந்த உலகமும் அப்பேற்பட்டது தான்.
இந்த உலகம் நம்மளை காப்பாற்றும், இல்லை இந்த உலகத்துக்காக நான் வாரேன்னு சொன்னால் அதை நம்மளை மாத்திரை போட்டு தண்ணி மூழ்கிற மாதிரி மூழ்கி காலி பண்ணிட்டு போயிடும். அப்போ நாம் எதுக்காக வந்தோம்? நம்மளுடைய கர்மாவை தீர்க்கறதுக்காக வந்த ஒரு இடம். கர்மா எப்படிப்பா தீரும் அப்படின்னா அனுபவிச்சால் மட்டும்தான் தீரும். ஒரு விதை முளைக்கணும்னா அதை வீட்டில் வச்சு பீரோவில் வச்சா முளைச்சிடுமா? விதை தான், அதுக்குள்ள சக்தி இருக்குது தான். ஆனால் அது பீரோவில் வச்சா முளைக்குமானா வாய்ப்பே கிடையாது. அதுக்கான சூழ்நிலை எதுனா இந்த மண்ணில் போட்டு அதுக்கு தண்ணி ஊற்றி இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற காற்று வெயிலெல்லாம் அது ஈர்க்கா மட்டும்தான் அந்த விதையே முளைக்கும். அந்த மாதிரி நான் என்னோட கர்மாவை தீக்கணும்னா இந்த உலகம் மட்டும்தான். ஐயா சொல்லுவாங்க, பா எங்கே நீ பாவம்லாம் செஞ்சியோ அங்கேயே தான் நீ அழிக்க முடியும். பாவத்தை அழிக்கிறதுக்கு நரகம்னு ஒன்று இறைவன் கட்டி வைக்கல. இன் நீ ச பண்ண சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கு, நீ பண்ண புண்ணியத்தெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு சொர்க்கம்னு ஒன்று இந்த வேற எங்கேயும் இறைவன் செட் பண்ணவே இல்லை. சொர்க்கமும் நரகமும் இந்த உலகம் மட்டும்தான். நீ பண்ண பாவமும் புண்ணியமும் அனுபவிக்கக்கூடிய ஒரே இடம் இந்த உலகம் மட்டும்தான். அப்போது நீ பாவத்தை பண்ணிட்டேன்னா அதை அழிக்கிறதுக்கான ஒரே இடம் இந்த உலகம் மட்டும்தான். அப்போது யாருக்கெல்லாம் பாவம் பண்ணியிருப்ப அப்படின்னு சொன்னால் இந்த உலகத்துல இருக்கிற மக்களுக்கு தான் நம்ம பாவம் பண்ணியிருப்போம். யாரோ ஒருத்தர் மேலே கோபம் தானே இருக்குது சாமி. வீட்லேயே நாலு பேருக்குள்ள நம்ம மூஞ்சி எடுத்து பேசுறதில்லை. அப்போ கோபத்தாபங்கள் பாவங்களாக மாறும். யாருக்கும் நம்ம ஆசையோடு பண்ணுறதில்ல. தலையெழுத்தேன்னு தான் இப்போ நீங்கள் நிறைய பேர் பண்ணுறோம். ஒரு புள்ள கூட நம்ம சொல் பேச்சு கேட்கலான்னு கேட்குற பிள்ளைக்கு நம்ம விழுந்து விழுந்து பண்ணுவோம். கேட்காத பிள்ளைக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? அவனுக்கு பிடிச்சதை அவன் பண்ணா கூட சரி இது இது கெட்டு தான் போக போகுது, வேற என்ன பண்ணுறது அப்படின்னு வேண்டா வெறுப்பாக பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கான காலகட்டங்கள் இருக்குது. அப்போ நாம் எப்படிப்பா இருக்கணும் அப்படின்னு சொன்னால், நாம் இங்கே செய்யறதுக்கு தான் வந்திருக்கிறோம், அனுபவிக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோம். நமக்கு கொடுக்கறதுக்கான அனுமதி இருக்குது, யாருக்கிட்டேருந்து அனுபவிக்கிறதுக்கான இறைவன் கொடுப்பனை கொடுக்கல. அதனால தான் சொல்லுவார், எப்பா கொடுத்து வாழு, எடுத்து வாழாத. ஏன்னா எடுக்கிறதுக்கு நமக்கு ரைட்ஸ் இல்லை. ஏன்னா நம்ம அழிக்க வந்தவங்க, நீ பண்ண வாங்கினே இருந்தோம்னா அதுவும் டெபாசிட் ஆகும். ஏற்கனவே வந்ததே அழிக்க முடியாமல் இங்கே உக்காந்துட்டு இருக்கோம். இன்னும் நீ வரதெல்லாம் வாங்கி வாங்கி உள்ளே போட்டுனே இருந்தேன்னா என்னைக்கு அழிப்ப, என்னைக்கு உன் பிறவி முடியும்? அப்போது உன் செயலை குறைச்சிக்கோ. செயலை குறைச்சினா இப்போ நான் வேலை வெட்டி இல்லாமல் உட்காந்துலாமா அப்படின்னா அது இல்லை. செயலுன்றதே நான் எல்லாம் செய்வேன், ஆனால் எதுவுமே நான் செய்யலை. இறைவன் எனக்கு கொடுத்த கட்டளையை நான் செய்கிறேன். அதனால தான் ஐயா சொல்லுவார், பாடம் வாங்குறதுக்கான தகுதி என்ன அப்படின்னு சொன்னால், முதல்ல மாமிசம் சாப்பிடக்கூடாது. முதல் தகுதி என்னன்னா, ஒரு மனுஷன் மாமிசத்தை சாப்பிடக்கூடாது. ஏன்னா எல்லா உயிரும் இறைவன் இருக்கிறான்றதான் நம்ம கான்செப்ட். பக்தியில் இறைவன் வெளியே இருக்கிறான், அவங்களுக்கு எந்த கட்டுப்பாடுமே கிடையாது. நல்லா பட்டை அடிச்சுக்கின்னு அதே சாமி பேரை சொல்லி அதே சாமிக்கு கடா கூட வெட்டலாம். என்ன சாமி, அது எதுவும் தப்பு இல்லைல்ல? ஏன்னா சாமி வந்து உள்ளே இல்லை.
நம்ம யோகத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சாமி வெளியே இருக்கிற சாமி உண்மைன்னு சொன்னால் உனக்குள்ளவும் சாமி இருக்கிறான். அப்போ உனக்குள்ள சாமி இருக்கிறது உண்மைன்னா இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிருக்குள்ளும் சாமி தான் இருக்குது. அப்போ ஒரு சாமி இன்னொரு சாமியை வெட்ட முடியுமா? அதுக்கு அதிகாரம் உண்டானா? அதுக்கு அதிகாரம் இல்லை. நீ தற்கொலை பண்ணால் எந்த அளவுக்கு பாவமோ அதே மாதிரி ஒரு உயிரை வெட்டினாலும் அதை விட பாவம் பத்து மடங்கு. என்ன சாமி அது என்ன சாமி? தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது. இறைவன் ஒரு வாழ்க்கையை கொடுத்துட்டான். நான் கேட்ட வாழ்க்கையை வந்தேன், நான் கேட்டு ஒரு அம்மா அப்பாவை தேர்ந்தெடுத்தேனா, நான் கேட்டு இந்த வடிவத்தை தேர்ந்தேன், எனக்கு எந்த ரைட்ஸும் இல்லை. இறைவன் பார்த்து கொடுத்தான், நீ இந்த அம்மா அப்பா வயிற்றுல போ, உனக்கான ஒரு வடிவத்தை அவன் பார்த்து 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 நமக்கு வடிவம் வச்சது தான் இது. இது ஏதோ நான் ஆசைப்பட்டு வந்த வடிவம் இல்லை. அப்போ இதில் குறை சொல்கிறதுக்கு எனக்கு அனுமதியே கிடையாது. இது எப்படி இருக்குதோ அப்படியே ஏற்றுக்கின்னு அதை முழுமையாக நான் வாழ்ந்து காட்டணும். அதை தான் இறைவன் எதிர்பார்க்குறான். டேய் உன்னை அமிச்சனே, நீ எப்படி வாழ்ந்த? சந்தோஷமாக வாழ்ந்தியா, இல்லை இருக்கிறத வச்சு காலம் முழுக்க குறை சொல்லியே வாழ்ந்தியானா? அப்படி இருக்கக்கூடாது. ஐயா நீங்கள் என்னை ஒரு வேலைக்கு அமிச்சிங்க, அந்த வேலையை நான் திறம்பட முடிச்சுட்டு இன்றைக்கி உங்களுக்கு பின்னாடி உங்கள் எதிரில் வந்து நிற்கிறேன்னு சொன்னால் அவனே சந்தோஷப்படுவான். அந்த வாழ்க்கையை வாழ முடியுமா? வாழவே முடியாது. அந்த வாழ்க்கையை வாழணும் தான் ஐயா இந்த மாதிரி பாடங்கள் கொடுத்துருக்காரு. அப்போ அந்த அந்த வாழ்க்கையை வாழணும்னு நம்ம மனசு பக்குவப்படணும். நம்ம மனசு உலகத்தையே பார்த்து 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 வாழ்ந்த மனசு. ஒரு வீட்டில் ஒரு பொருள் இல்லைன்னா கூட பக்கத்து வீட்டில் வாங்கினதுக்கப்புறம் தெரியும் அவங்க வீட்டில் அந்த பொருள் வச்சவங்க நல்லா இருக்குது. அப்போ அதே மாதிரி நம்மளும் ஒரு பொருள் நம்ம வீட்டில் வாங்கி வைக்கலாம் இப்படின்னு நமக்கு தேவையோ தேவையில்லையோ, ஆனால் அங்கே நல்லா இருக்குதே, அவனுக்கு நாம் என்ன சளைச்சவனா அப்படின்னு ஊரை பார்த்து ஒரு ஒரு விஷயமும் நம்ம பண்ண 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 நம்ம மனசு ஒரு ஆலமரம் மாதிரி வளர்ந்துக்கினே போகுது. ஐயா என்ன சொல்கிறாருன்னா, ஆலமரம் மாதிரி வளர்த்துட்ட, கவலைப்படாத. இந்த ஆலமரத்தை இது எப்படி முளைச்சதோ அப்படியே நீ திரும்பி அழிச்சிடு. அவித்த வித்து முளையாதுப்பா. இந்த வித்து அவிச்சா மட்டும்தான் முளையாது, மற்றபடி அதுக்குள்ள உயிரினது ஏங்கினது. அது எப்படி? நான் என்ற ஆணவம். ஒரு நோயாளி உடம்பே முடியலனா கூட அவனுக்கு உள்ள ஐயா போய் சொல்லியிருக்காரு, படுத்த படுக்கையாக இருப்பான், ஏந்து நடக்க முடியாது. ஆனாலும் ரெண்டு பேருக்கு காமம் அதிகமாக இருக்கும்னு. யாருக்கு அப்படின்னா நோயாளிக்கு காமம் அதிகமாக இருக்கும். இளமையில காமத்தை அனுபவிக்க முடியாம அதோட சுகத்தம் இது தாண்டா, இவ்வளோதான்டா காமம் அப்படின்னு அதை அனுபவிச்சு இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை அப்படின்னு அதை விட் விடாதவங்களுக்கு காமம் கடைசி வரைக்கும் தோ போயினே இருக்கும். இது வரைக்கும் வயசானால் கூட நரை வந்துடும், கண்ணில் திரை வந்துடும், எல்லாத்தையும் அப்படி அப்படி தான் பார்ப்போம். ஆனாலும் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த காமம்ன்றது நம்மளை விட்டு போகவே போகாதுப்பான்னு ஐயா சொல்லியிருக்காரு. ஏன் போகலை அப்படின்னா அது ரெண்டு பேரோட காமத்தினால பிறந்ததுனால அது உயிரில் பதிவாகி போச்சு.
நாரும் மீனை நல்ல தண்ணியில் நாளும் கழுவிடணும், அதை நாற்றம் போமோ? நல்ல தண்ணி எடுத்து வந்துச்சு, ஒரு மீன் எடுத்து வந்து நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு தேய் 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 கூட அதில் இருக்கிற வாசனை போகாத மாதிரி நீ ஒரு வாரம் வாங்கின்னு வந்துட்டப்பா, உன் கர்மா முடிக்கிற வரைக்கும், நீ அதை அனுபவிச்சு முடிக்கிற வரைக்கும் உன் கர்மா உன்னை விட்டு போகாது. அப்போ கர்மாவை முடிக்கணும்னு யாருக்காவது ஆசை இருந்தால் வரதெல்லாம் ஏற்றுக்கணும். ஐயோ எனக்கு ஏன் இப்படி நடக்குது, ஊரில் இருக்கிறவங்களாம் நல்லா இருக்கிறான், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம்னு யாரெல்லாம் சொல்கிறானோ அவனுக்கெல்லாம் மரணம் நிச்சயம். என்ன ஒன்றா வரட்டும்பா, எதை வந்தாலும் என்னால் தாங்க முடியும். அந்த சக்தியை இறைவன் கொடுப்பான்னு யாரெல்லாம் நம்புகிறாங்களோ அவங்க சாவே கிடையாது.